Russia, Ukraine, Afghanistan, Pakistan இது ரெண்டுமே சமீபத்தில் ரொம்ப ஒரு முக்கியமான டாப்பிக்காக போயிட்டு இருந்துச்சு. ரஷ்யா உக்ரைன் ஆல்மோஸ்ட் ஒரு 3 வருஷத்தை தாண்டி அந்த பிரச்சனையானது நடந்துட்டு இருக்கு. ஆப்கானிஸ்தானுக்கும் பாகிஸ்தானுக்கும் நடுவில் திடீர்னு கிளாஷ் அதிகமாச்சு. உடனே அவங்க வந்து ஒரு அமைதி பேச்சுவார்த்தை சைன் பண்ணாங்கன்னு சொல்லிட்டு எல்லாம் சுமூகமாக எல்லாம் முடிஞ்சிருச்சுன்னு நினைச்சிருக்கப்போ இந்த ரெண்டு விஷயங்களும் எதிர்பார்க்காத ஒரு யூட்டர்னை நோக்கி போயிட்டு இருக்கு. ரஷ்யா உக்ரைன்ல போக்ரோவஸ்கோட வீழ்ச்சிக்கு அப்புறமா ரஷ்யாவோட தாக்கும் விகிதம்ன்றது ரொம்ப அதிகமானது மட்டும் இல்லாமல் 17,000 வீரர்களை டொனட்ஸ்குள்ள இருக்கக்கூடிய மீதமுள்ள சில நகரங்களை, வெறும் சில நகரங்கள் மட்டும்தான் இருக்கு, அதை கைப்பற்றுறதுக்காக இப்ப ரஷ்யா மொபிலைஸ் பண்றதா உக்ரைன் கிட்ட இருந்து ஒரு அறிவிப்பானது வந்திருக்கு. அந்த அதே நேரத்தில் தெஹ்ரிகி தாலிபான்ஸ் என்ன பிரச்சனையை பாகிஸ்தானுக்குள்ள பண்ணாலும் அது பாகிஸ்தானோட இன்டர்னல் இஷ்யூ. இதுக்கு ஆப்கானிஸ்தானை கம்பேர் பண்ணி பேசுறது இல்ல ஆப்கானிஸ்தான்லேருந்து இவங்களுக்கு உதவிகள் போகுதுன்ற மாதிரி பேசுறாங்கன்னா அதுக்கு தாலிபான்ஸ் எந்த விதத்திலையும் பொறுப்பேற்க மாட்டாங்கன்னு தாலிபான்ஸ் ஒரு செய்தியை சொல்லியிருக்கிறது மட்டும் இல்லாமல் ஆபரேஷன் சிந்தூர் திரும்பவும் லான்ச் பண்ணப்படுறதுக்கான ஒரு வாய்ப்புன்றதும் இந்த இடத்துல பாகிஸ்தானால உருவாக்கப்பட்டு இருக்கு. ஸோ இது மூணுமே ரொம்ப முக்கியமான விஷயம். இது எல்லாத்தையும் இந்த ஒரு பதிவில் பார்த்துலாம். ஸோ வாங்க வீடியோக்குள்ள போயிடலாம். நான் உங்களை ஆக்கி Tamil Pokkisham TP Trendings. பாகிஸ்தானை பற்றின செய்திகள்ல இருந்தே இந்த ஒரு பதிவை நம்ம ஆரம்பிச்சிருவோம். ISK இல்லை ISISKன்னு சொல்லுவாங்க, Islamic States of Khorasan province. இது கோசன்னு சொல்லக்கூடியது ஒரு தனி நாட்டை சம்மந்தப்பட்டது கிடையாது. ஆப்கானிஸ்தான், ஈரானோட சில பகுதிகள், இன்னும் பாகிஸ்தானோட சில பகுதிகள், இந்த பக்கம் தஜிகிஸ்தான், துர்க்மெனிஸ்தான் சொல்லிட்டு எல்லா நாடுகள்லையும் இருக்கக்கூடிய ஒரு முக்கியமான நிலப்பரப்பு அந்த காலத்து நிலப்பரப்புன்னு இதை சொல்லுவாங்க. இந்த IS அமைப்பை பொறுத்த வரைக்கும் இவங்க என்ன மாதிரி பிரச்சனைகளை பண்ணிட்டு இருக்காங்க, இல்லை இவங்களால உலகத்துல இது வரைக்கும் என்ன பிரச்சனைகள் நடந்திருக்குன்றத யாருமே மறக்க மாட்டாங்க. அப்படி இருக்கிறதுல ரொம்ப ஒரு முக்கியமான கிளை அமைப்பா இருக்கக்கூடிய இந்த ISK இப்போ பாகிஸ்தானால ட்ரெயின் பண்ணப்பட்டிருக்காங்க. இந்தியாவுக்கு வந்திருக்கக்கூடிய ஒரு முக்கியமான இன்டெல் இன்புட் என்னன்னா, பாகிஸ்தான் 1000த்திற்கும் அதிகமான இந்த ஒரு குறிப்பிட்ட அமைப்பை சார்ந்த பயங்கரவாதிகளை பாகிஸ்தான்ல நிறைய இடங்கள்ல யாருக்கும் தெரியாம ட்ரெயின் பண்ண ஆரம்பிச்சிருக்காங்க. இதை சிம்பிளா ஒரு வேர்ட்ல எப்படி சொல்றாங்கன்னா, மழை பெஞ்சதுன்னா நம்ம வெளியில போனோம்னு வைங்க, அதிகமான காளான், நேற்று நைட்டு பார்த்தீங்கன்னா நீங்க காளான் இருந்திருக்காது, காலையில பார்த்தீங்கன்னா எதுவும் இருந்திருக்காது. சரின்னு சொல்லிட்டு ஈவினிங் நீங்க அதே திசையில போறப்போ அந்த இடத்துல நிறைய வந்து இந்த மழை காளான்கள் முளைச்சிருக்கும். அந்த மாதிரி பாகிஸ்தானோட முக்கியமான சில டெரர் கேம்ப்ஸ்ன்றது இப்போ இந்த காளான்கள் மாதிரி அதிகமாக முளைக்க ஆரம்பிச்சிருக்கு. இந்த 1000 பயங்கரவாதிகளும் இந்தியாவோட எல்லையில ஊடுருவுறதுக்காக, ஊடுருவி காஷ்மீர்ல இருக்கக்கூடிய நிலைத்தன்மையை கெடுக்கிறதுக்காக இப்போ பாகிஸ்தானியர்களால ரொம்ப மோசமான முறையில் ட்ரெயின் பண்ணப்பட்டிருக்கிறதா ஒரு இன்டெல் இன்புட் ஆனது இப்போ வந்திருக்கு. அது சம்மந்தப்பட்ட நிறைய செய்திகளும் நம்மளால பார்க்க முடியும். ஏன் ரீசெண்டாக அல்கொய்தாவோட ஒரு முக்கியமான ஒரு கமாண்டர் கூட ஒரு விஷயத்த சொல்லியிருந்தாரு, நம்ம வந்து உல்ஃப் அட்டாக்கை இந்தியாவுக்கு எதிராக பண்ணணும், பாகிஸ்தானுக்கு வந்து எப்படி சொல்றது, இந்தியா வந்து நிறைய விதத்துல தொல்லையா இருந்துட்டு இருக்காங்க. ஸோ அப்படி இருக்கக்கூடிய இந்தியாவுக்கு நம்மளோட பலம் என்னன்றதை காமிக்கணுன்றதுக்காக இந்த விதமான தாக்குதல்களை பண்ணணுன்ற மாதிரி ஒரு ஸ்டேட்மெண்ட்டை கொடுத்துருந்தாங்க. இந்த பக்கம் என்னடானா இந்த ஒரு குறிப்பிட்ட அமைப்பு பாகிஸ்தானால திரும்பவும் ட்ரெயின் பண்ணப்பட்டுட்டு இருக்கு.
ஸோ விஷயங்கள் எதுவும் சரியில்லை. அண்ட் அது மட்டும் இல்லாமல் ஜம்மு காஷ்மீரில் எப்போ வேணும்னாலும் இது சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள் அதிகரிக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. நம்மளோட ஆர்மி சீஃப் முத கொண்டு ஒரு விஷயத்த சொல்லியிருந்தாங்க, ஆப்ரேஷன் சிந்தூர்ன்றதை முடிஞ்சிட்டு தான் எல்லாம் நினச்சிட்டு இருக்காங்க, அதான் முடியல. ஆப்ரேஷன் சிந்தூர் 2.0 எப்போ வேணால் லான்ச் ஆகலாம். பாகிஸ்தான் இந்த முறை ஏதாச்சும் இந்த மாதிரி கவர்ட் ஆப்ரேஷனை பண்ணணும் ட்ரை பண்ணாங்கன்னா அவங்களுக்கான ரியாக்ஷன் டைம் இருக்காதுன்னு சொல்றது எல்லாமே இதோட ஒன்னோட ஒன்று கனெக்ட் ஆகுது. ஸோ சம்திங் ஏதோ ஒரு பெரிய விஷயத்துக்காக பாகிஸ்தான் திரும்ப பிளான் பண்ணிட்டு இருக்காங்க. ஆனால் இந்த முறை என்ன நடக்க போகுதுன்றது எனக்கு தெரியல. ஒரு நாடு வந்து தீவிரவாதத்தை ஊக்குவிச்சதுன்னா அது எந்த அளவுக்கு பாதிப்படையுன்றதுக்கு பாகிஸ்தானை விட எடுத்துக்காட்டாக எந்த ஒரு நாடும் இருக்காது. ஸோ அப்படி இருந்தும் அவங்க திரும்ப திரும்ப அதை பண்ணிட்டு இருக்காங்கன்னா அதுக்கு அவங்க பலனை அனுபவிச்சே தீரணும். கண்டிப்பாக அனுபவிப்பாங்கன்றதை நான் நம்புறேன். இந்த அனுபவிப்பாங்கன்னு சொல்ற வார்த்தையை தெஹ்ரிக்கு தலிபன்ஸே அவங்களுக்கு அந்த இடத்துல பதிலாக கொடுத்துட்டு இருக்காங்க. முக்கியமான ஒரு விஷயம் என்னன்னா, தெஹ்ரிக்கு தலிபன்ஸ் கடந்த ஒரு 10 நாட்கள்ல பாகிஸ்தானுக்கு எதிராக நடத்தின தாக்குதல்களோட எண்ணிக்கை மட்டும் 26. 26 இடங்கள்ல துப்பாக்கி சுடுதல், அவங்களோட பேஸை நோக்கி வெடிகுண்டுகளை வீசுதல், ராக்கெட் லான்ச்சர்ஸை வச்சு அடிக்கிறதுன்னு சொல்லிட்டு 26க்கும் அதிகமான இன்சிடென்ட்ஸ் இந்த ஒரு கம்மியான டைம் ஃப்ரேம்ல நடந்திருக்கு. இதன் மூலியமா பாகிஸ்தானுக்கு ஏற்பட்டிருக்கக்கூடிய இழப்பு என்னன்னு பார்த்தோன்னா, 40க்கும் அதிகமான போலீஸ் ஆஃபீஸர்ஸும் ராணுவ வீரர்களும் தெஹ்ரிக்கு தலிபன்ஸோட தாக்குதலுக்கு இரையா இருக்காங்க. அந்த பக்கம் எதிர்த்தரப்புல தெஹ்ரிக்கு தலிபன்ஸ்க்கு ஏற்பட்டிருக்கக்கூடிய இழப்பு பார்த்தோன்னா 13 நபர்கள் வரைக்கும் இறந்திருக்கதா சொல்லியிருக்காங்க. இப்போ இந்த தெஹ்ரிக்கு தலிபன்ஸ்னு சொல்லக்கூடிய அமைப்பு தலிபன்ஸோட இன்னொரு கிளை அமைப்பு தான். நீங்க தான் எல்லாத்தையும் பண்றீங்க, நீங்க தான் வந்து தெஹ்ரிக்கு தலிபன்ஸ்க்கு வெப்பன்ஸ் எல்லாம் கொடுக்குறீங்க, பாகிஸ்தானுக்குள்ள நடக்கக்கூடிய அத்தனை தாக்குதல்களுக்கும் ஆப்கானிஸ்தான் தான் காரணம்னு சொல்லிட்டு திரும்பவும் பாகிஸ்தான் ஒரு குற்றச்சாட்டை வச்சிருக்காங்க. ஆனா இதுக்கு ஆப்கானிஸ்தானோட ஒரு சிம்பிளான ஒரே ஒரு ஒன்லைன் பதில் என்ன தெரியுமா? உன் நாட்டுல பிரச்சனை நடக்குதுன்னா அதை நீ கண்ட்ரோல் பண்ணிக்கோ, நான் இந்த இடத்துல இருந்து வெப்பன்ஸை கொண்டு போய் பாகிஸ்தானுக்கு உள்ள சப்ளை பண்ணிட்டு பாகிஸ்தான்ல இருக்கக்கூடிய தெஹ்ரிக்கு தலிபன்ஸ் கிட்ட ஆயுதத்தை கொடுத்து நீ போயிட்டு கவர்மெண்ட் அடிடான்னு நாங்க சொல்லல. நாங்க எந்த விதமான கிராஸ் பார்டர் ஆர்ம்ஸ் எக்ஸ்போர்ட்டையும் பண்ணல. பாகிஸ்தான் வந்து இவ்வளோ பெரிய ஆர்மியை வச்சிருக்கீங்க, இல்லை இவ்வளோ பெரிய ஒரு உலகத்தோட ரொம்ப பெரிய ஒரு உளவுத்துறையெல்லாம் வச்சிருக்கீங்கன்னா ப்ரூஃபோட கொண்டு வாங்க. ஆப்கானிஸ்தான்ல இருந்து என்ன விதமான ஆயுதங்கள் போகுது, என்ன ரூட்ல போகுது, எவ்வளோ வெப்பன்ஸை கொடுக்குறோன்றதை இந்த இடத்துல எக்ஸாக்டா சொல்லுங்க. அப்படி எதுவுமே இல்லாம தாலிபன்ஸ் இந்த இடத்துல குறை சொல்லிட்டு இருந்தீங்கன்னா பிரச்சனை எங்க கிட்ட கிடையாது, உங்ககிட்ட தான் இருக்கு. ஸோ தெஹ்ரிக்கு தாலிபன்ஸை கண்ட்ரோல் பண்ண வேண்டியது உங்களோட வேலை. உங்க உள்நாட்டில் நடக்கக்கூடிய பிரச்சனையை நீங்க கண்ட்ரோல் பண்ணீங்கன்னு மூஞ்சல் அடிச்ச மாதிரி ஒரு வார்த்தை சொல்லிட்டாங்க. அண்ட் இந்தியா கூட ரீசெண்டாக ஒரு ஸ்டேட்மெண்ட் சொல்லியிருந்தாங்க, காபூலுக்கும் இந்தியாவுக்கும் இருக்கக்கூடியது நார்மலான ஒரு ரிலேஷன்ஷிப் தான். எர்த்குவேக்கான ரிலீஃப் மெட்டீரியல் நம்ம இப்போ ரீசெண்டாக கூட நம்மளோட டிரான்ஸ்போர்ட் ஏர்கிராஃப்ட்ல அனுப்பி வச்சிருந்தோம். அப்படி இருக்கப்போ எந்த விதமான ஒரு ஆதாரமும் இல்லாமல் குற்றச்சாட்டுகள் இந்த இடத்துல வைக்கிறது இந்த ரெண்டு நாடுகளுக்கும் நடுவில் இருக்கக்கூடிய நட்புறவை இன்னும் அதிகப்படுத்துன்ற மாதிரி சொல்லிட்டாங்க. ஸோ இந்தியாவுக்கும் ஆப்கானிஸ்தானுக்கும் நடுவில் ஏகப்பட்ட டைஸ் இப்போ ரீசெண்ட் டைம்ல வளர்ந்துட்டு இருக்கு. அது பாகிஸ்தானுக்கு சுத்தமாக பொறுக்கலன்றதையும் தாண்டி இந்த தலிபன்ஸை கண்ட்ரோல் பண்ணுறதுக்காகவும் ஈரானோட ஏர் ஸ்பேஸை அவங்க மானிட்டர் பண்ணுறதுக்காகவும் அமெரிக்கா மானிட்டர் பண்ணுறதுக்காகவும் எந்த அளவுக்கு அவங்க இறங்கி போகணும்னா எல்லா அளவுக்குமே இறங்கிட்டாங்க. இப்போ சமீபத்தில் வந்து ஈரானை வந்து ஒரு ட்ரோன் உளவு பார்த்ததா ஒரு செய்தியானது வந்திருந்தது. பாகிஸ்தானில் ஒரு 2 நாளைக்கு முன்னாடி வந்து ஒரு ஹாட்டான விஷயம் என்ன தெரியுமா, ரொம்ப சென்சிட்டிவான ஒரு டாப்பிக்காக மாறி இருந்தது. பாகிஸ்தானில் இருக்கக்கூடிய பேசஸ்ல அமெரிக்காவு கூட ஆக்சஸ்ன்றது அதிகமாக இருக்கு. ஆக்சஸ்ன்றது அதிகமாக தாண்டி ஆல்மோஸ்ட் எல்லா பேஸ்லையுமே அமெரிக்காவுக்கான ஆக்சஸை கொடுக்க ஆரம்பிச்சிருக்காங்க. இப்போ ஈரானுக்கு எதிரான ஒரு தாக்குதல் நாளைக்கு பாகிஸ்தான்லேருந்து நடத்தப்படுதுன்னா அது அமெரிக்கா முழுக்க முழுக்க பாகிஸ்தானோட மண்ணிலிருந்து லான்ச் பண்ணதாக தான் இருக்கும். ஏன்னா இவங்களுக்கான பேசஸ்லேருந்து ட்ரோன் ஆப்ரேட் பண்ணுறதுக்கான ஒரு பர்மிஷனை கொடுத்துருக்காங்க. இந்த ட்ரோன்கள் உள்ள போகிறது உளவு பார்க்கறதுக்கு மட்டும் கிடையாது. நாளைக்கு ஈரானோட ஏதாச்சும் ஒரு முக்கியமான தலைவரை நியூட்ரலைஸ் பண்ணணும்னா இந்த பேஸை தான் அவங்க ஆக்சஸ் பண்ணுவாங்க. ஈரானோட நியூக்ளியர் ப்ரோக்ராம் மேலே ஒரு ஸ்ட்ரைக் பண்ணுனா அதுக்கு இந்த பேஸை தான் ஆக்சஸ் பண்ணுவாங்க. இதற்கான எதிர்வினை எல்லாத்தையுமே பாகிஸ்தான் அனுபவிக்கிறதுக்கு தயாராகிட்டு இருக்கு. அது என்ன விதத்தில் வரும்ன்றதெல்லாம் எனக்கு தெரியல. நீங்கள் வந்து ஒரு பக்கம் இந்தியாவை பயங்கரவாதத்தால் அடிப்பீங்க, இன்னொரு பக்கம் அதே பயங்கரவாதத்தை அமெரிக்காவோட சேர்ந்து பண்ணுவீங்கன்னா உங்களுக்கான பிரச்சனை உங்கள் நாட்டில் கண்டிப்பாக கிரியேட் ஆகிடும். அண்ட் இதெல்லாம் ஒரு பக்கம் போயிட்டு இருக்க. என்னோட ஒரு சின்ன ஒரு இது என்ன தெரியுமா, அது என்னோட பாயிண்ட் ஆஃப் வியூ இல்லை என்னோட ஒப்பீனியன் சொல்கிற அளவுக்கு நம்மளாம் பெரிய ஆள் இல்லை, இருந்தாலும் ஒரே ஒரு விஷயத்த சொல்லிடுறேன். இந்த ISKன்னு சொல்கிறதும் அல்கொய்தான்னு சொல்கிறதும் உலகத்தோட ரொம்ப பயங்கரமான தீவிரவாத அமைப்புகள். இதெல்லாம் வந்து எல்லா மோஸ்ட் ஆஃப் the நாடுகளில் தடைப்படுத்தப்பட்டிருக்கு. ஆனால் இது தடைப்படுத்தப்படாத நாடு எதுன்னு பார்த்தோன்னா பாகிஸ்தான் தான். நீங்கள் வந்து பாகிஸ்தானோட சில செய்திகளை எடுத்து காமிக்கலாம், இந்த இல்லைப்பா இதெல்லாம் வந்து தடைப்படுத்தியிருக்காங்க, இந்த இயக்கங்கள்லாம் வந்து பாகிஸ்தானுக்கு அவங்களுக்கு எந்த ஒட்டும் கிடையாது உறவும் கிடையாதுன்னு சொல்லிட்டு. பேசிக்காக சொல்லணும்னா இது எல்லாத்துக்கும் ஹோம்லேண்டே பாகிஸ்தான் மட்டும்தான். இவங்க எந்த அளவுக்கு ரொம்ப சென்சிட்டிவாக இதெல்லாம் பார்க்குறாங்க, இல்லை இந்த பயங்கரவாத அமைப்புகளை ஊக்குவிக்கிறதுலையும் இந்த பயங்கர அமைப்புகளை உருவாக்குறதுலையும் எந்த அளவுக்கு ரொம்ப சென்சிட்டிவாக இருக்காங்கன்னா, ஒரு நகரம் இருக்குது, அந்த நகரத்தில் ஒரு ஆர்மி பேஸ் இருக்குன்னா அது ஜஸ்ட் ஆர்மி பேஸாக மட்டும் அந்த இடத்துல கிடையாது. அங்கே வந்து ராணுவம் சம்மந்தப்பட்ட நடவடிக்கைகள் தான் மேற்கொள்ளப்படுது. இல்லை ஒரு விமானப்படைத்தளம் இருக்குன்னா விமானங்கள் சம்மந்தப்பட்ட நடவடிக்கைகள் தான் அந்த இடத்துல எடுக்கப்படுதுன்னு சொல்லிட்டு அங்கே ட்ரெயின் பண்ணக்கூடிய பாதி நபர்கள் வரைக்கும் இந்த அமைப்புகளை சார்ந்தவங்கள தான் இருப்பாங்க. அவங்களுக்கு ஆயுத பயிற்சி கொடுக்கறதுலேருந்து அவங்களுக்கு இந்த வெப்பன்ஸை எப்படி ஹேண்டில் பண்ணுறது, வெப்பன்ஸ் எப்படி பிளாக் மார்க்கெட் ஆக்சஸ் பண்ணி வாங்குறது, இவங்களோட ஆயுதங்களை எப்படி மற்ற நாடுகளோட கண்களுக்கு தெரியாமல் கடத்துறதுன்னு சொல்லிட்டு எல்லாத்தையுமே அஃபிஷியல் ட்ரைனிங் அவங்க கொடுத்துட்டு இருக்காங்க. இதுக்கு ஒரு நல்ல உதாரணம், இப்போ நம்ம இந்த ஜெய்ஷ் முகமதோட பேஸ் கேம்ப், டெரர் கேம்ப், அதோட லான்ச் பேட் எல்லாத்தையுமே நம்ம அடிச்சிருந்தோம். அதில் இறந்த பயங்கரவாதிகளோட இறுதிச் சடங்குல அந்த நாடுகளோட அமைச்சர்கள், அந்த நாட்டோட ராணுவ தளபதிகள், இவங்க எல்லாமே அந்த இடத்துல போயிட்டு கலந்துட்டு இருந்தாங்க. உடனே நீங்கள் சொல்லலாம், அவங்க வந்து அந்த இடத்துல போராட்ட குழுவா நம்மளால் அறியப்பட்ட தீவிரவாதிகள் அங்கே இருக்கக்கூடிய போராட்ட குழுக்கள் அதுக்காக போயிட்டு கலந்துருப்பாங்கன்னு சொல்லிட்டு. ஐநா சபையால் பயங்கரவாதிகளை அங்கீகரிக்கப்பட்டிருக்கக்கூடிய நபர்கள் பாகிஸ்தானில் அவங்களுக்கான அரெஸ்ட் வாரண்ட் இருக்குது. அவங்கள பிடிச்ச ஐநா சபையில் கொடுக்கணுன்றதான் ரூல்ஸ். ஐநா சபையால் அங்கீகரிக்கப்பட்ட பயங்கரவாத குழுக்கள் அந்த நபர்கள் இறந்ததுக்கு கூட இதே மாதிரி அவங்களோட படைத்தலைவர்கள், அவங்களோட அமைச்சர்கள் போயிட்டு அஞ்சலி செலுத்துறாங்க. இந்த மாதிரி கேவலமான ஒரு அரசியல், இந்த மாதிரி இருக்கிறதுலே ஜியோ பொலிட்டிக்ஸில் மோசமான ஒரு அரசியலை பாகிஸ்தான் தவிர வேறு யாருனாலையும் பண்ண முடியாது. கமெண்ட்ஸில் ஒரு 2-3 ஐடி இருக்குது. அந்த உடனே வந்து பாகிஸ்தானை பற்றி பெருசாக பேசுறதுக்கு இல்லை எது பண்ணாலும் வந்து பாகிஸ்தான் இந்த இடத்துல பெருசுன்னு சொல்லிட்டு. ஆமாம், பாகிஸ்தானுக்கு வந்து இந்த ஒரு விஷயத்தில் யாருனாலையுமே கிட்ட நெருங்க முடியாது. ஏன்னா இந்த மாதிரி கீழ்த்தரமான ஒரு அரசியலை ஜியோ பொலிட்டிக்ஸில் அவங்களால மட்டும்தான் பண்ண முடியும். இப்போ இந்த அல்கொய்தாவாக இருக்கட்டும், ISKவாக இருக்கட்டும், நான் சொல்கிறப்போ இதோட சென்சிட்டிவிட்டி உங்களுக்கு புரியலன்னு நினைக்கிறேன். நாளைக்கு உங்கள் பார்டரை கிராஸ் பண்ணி உள்ளே வந்தாங்கன்னு வைங்க, அவங்களால ஜம்மு காஷ்மீர் மிகப்பெரிய அளவுக்கு பாதிப்புக்குள்ளாகும். 1000 பேர்களை இவங்க ட்ரெயின் பண்ணியிருக்காங்கன்னா உள்ளே வரக்கூடிய 1000 பேர்களை எதிர்க்க போகிறது நம்மளோட சோல்ஜர்ஸ், பார்டரில் நிற்கக்கூடிய நபர்கள் தான். இந்த நிற்கக்கூடிய நபர்கள் அவன் செத்தா பரவாயில்ல, அவன் வந்து தீவிரவாதம் பண்ணுறான், நாட்டை அழிக்கணும்னு வரான், அவன் செத்து போட்டோம். ஆனால் இவங்க எதிர்த்து நிற்கக்கூடிய ஒவ்வொரு சோல்ஜர்ஸ் அங்கே பார்டரில் சண்டை போடுறப்பவும் நமக்கு தான் இந்த இடத்துல இழப்பானது ஏற்பட போகுது. ஸோ முடிஞ்ச அளவுக்கு இதில் முன்கூட்டியே செயல்பட்டு ஏதாச்சும் ஒன்று பண்ணி அன்னோன் கன்மேன் இல்லை ஏதாச்சும் ஒரு சம்பவத்தை இந்த மாதிரி உள்ளே பண்ணால் மட்டும்தான் நம்மளோட சோல்ஜர்ஸை நம்மளால் சேஃப்கார்ட் பண்ண முடியும். கடைசி கட்ட வரைக்கும் இதை விட்டுட்டோம்னா பார்டரில் நமக்கு கண்டிப்பாக இதனால் இழப்புகளானது ஏற்படும். ஸோ ரஷ்யா சம்மந்தப்பட்ட செய்தியை பார்க்கணும். ஏன்னா இந்த ஒரு நியூஸை படிச்சதுக்கப்புறம் எனக்கு இதுக்கப்புறம் அதை கண்டினியூ பண்ணுறதுக்கு விருப்பமே இல்லை. அந்தளவுக்கு முக்கியமான ஒரு இன்டெலிஜென்ஸ் இன்புட்டானது வந்திருக்கு. ரொம்ப பெரிய செய்தியாகவும் இப்போ மாறிட்டு இருக்கு. அப்படி இருந்தும் பாகிஸ்தானை ஏன் இன்னும் விட்டு வச்சிருக்காங்கன்றதான் எனக்கு ஒரே ஒரு கேள்விக்குரிய அந்த இடத்துல இருக்குது. ஸோ ரஷ்யா பற்றின செய்தியை ரொம்ப ஷார்ட்டாக இந்த இடத்துல சொல்லிடுறேன். ஜெலன்ஸ்கி அவர்கள் ஒரு அக்யூசேஷனை வச்சிருக்காரு. 17,000 சோல்ஜர்ஸ் ரஷ்யாவோட எலைட் யூனிட் சார்ந்த நபர்கள் டொனட்ஸ்க் ரீஜனில் இருக்கக்கூடிய கீ இண்டஸ்ட்ரியல் சிட்டிஸ், ஏன்னா கடைசி நகரம்னு பார்த்தோன்னா போக்ரோவ்ஸ்க் தான். போக்ரோவ்ஸ்க்குன்றது இந்த இடத்துல கம்ப்ளீட்டாக விழுந்துருச்சு, அது ஆல்மோஸ்ட் ரஷ்யாவோட கண்ட்ரோலுக்கு போயிடுச்சு. மீதம் இருக்கக்கூடிய பகுதிகள் மைரோகிராடையும் ரஷ்யா அவங்களோட கண்ட்ரோல் எடுத்துட்டாங்கன்னா அதுக்கு அடுத்தபடியாக ஸ்ட்ராட்டஜிக்கல் சிட்டிஸ்ன்றது கிடையாது. ஏன்னா உக்ரைனோட ஒரு முக்கியமான இண்டஸ்ட்ரியல் ஹப், உக்ரைன் இயங்குறதுக்கு தேவையான மோஸ்ட் ஆஃப் the உதிரிபாகங்கள் உபகரணங்கள்ன்றது இங்கே இருக்கக்கூடிய இண்டஸ்ட்ரீஸ்லேருந்து தான் வந்துட்டு இருக்கு. அது எல்லாமே ரஷ்யாவோட கண்ட்ரோலுக்கு இந்த இடத்துல போயிடும். ஸோ புது வருஷம் ஆரம்பிச்சதும் 2026 ஆரம்பிச்சதுக்கப்புறமா இந்த இடத்துல பேச்சுவார்த்தைகள் தொடங்கப்படுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அந்த பேச்சுவார்த்தைகள் நடத்தப்படுறதுக்கு முன்னாடி கம்ப்ளீட் டான்பாஸ் ரீஜனையும் ரஷ்யா அவங்களோட கண்ட்ரோல் எடுக்கிறதுக்காக இந்த 17,000 நபர்களை உள்ள அனுப்புறதா சொல்லியிருக்காங்க. ஸோ இது ரஷ்யாவோட ஸ்டேட்மெண்ட், ஏற்கனவே வந்திருக்க ஒரு ஸ்டேட்மெண்ட்டோட ஒத்து போகுது. 3 லட்சம் வீரர்கள் வரைக்கும் இப்போ ஈஸ்டர்ன் ஃப்ரண்ட்டுக்கு ரீஷிஃப்ட் பண்ண போகிறதா சொல்லியிருந்தாங்க. ஸோ அதில் ஒரு குறிப்பிட்ட பகுதியை சார்ந்த, அதில் ஒரு குறிப்பிட்ட ஒரு டிவிஷனை சார்ந்த இந்த 17,000 நபர்கள் இந்த இடத்துல டெப்ளாய் பண்ணப்படுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. சரி, ஓகே, இவங்க டெப்ளாய் பண்ணால் உக்ரைன் அவங்களும் அதுக்கேற்ற மாதிரி டெப்ளாய் பண்ணலாம்லன்னு பார்த்தோன்னா உக்ரைன் கிட்ட பெரிய ஃபோர்ஸ்ன்றது கிடையாது. ஸோ அந்த 17,000 நபர்களை எப்படி இவங்க சமாளிக்க போகிறாங்க, 3 லட்சம் ரொட்டேஷனல் ஷிஃப்ட்டில் வரக்கூடிய வீரர்களை எப்படி சமாளிக்க போகிறாங்கன்றத காலம் தான் இந்த இடத்துல நமக்கு பதிலாக சொல்லணும். ஸோ இந்த வீடியோ பற்றி உங்களோட கருத்துக்களை கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். அல்கொய்தா, ISK இது ரெண்டுமே வந்து உலகத்தோட ரொம்ப மோசமான ஒரு அமைப்பு. அவங்க சம்மந்தப்பட்ட செய்திகள் இந்த மாதிரி வந்திருக்கு, இல்லை இன்டெலிஜென்ஸ் ரிப்போர்ட் இந்த மாதிரி வந்திருக்குன்னா கண்டிப்பாக அது ஒரு நல்ல செய்தி கிடையாது. இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்கிறத மறக்காம கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். ஸோ அடுத்த வீடியோ சந்திப்போம். அது ஒரு எங்கே விடுபடுறது உங்கள் எல்லாருக்கே.